அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. வீட்டை ரொம்ப சக்தியானதாக மாற்ற, வீட்டில் வந்து தெய்வ நடமாட்டம் அதிகரிக்க ஒரு சில விஷயங்களை செய்கிறது நல்லதும்பாங்க. அதைத்தான் நம்ம இங்கே பார்க்க இருக்கோம். மறக்காமல் இந்த video லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. பொதுவாக காலையில் எழுந்ததுமே உடலை சுத்தப்படுத்திவிட்டு மனதையும் சுத்தப்படுத்திவிட்டு தெய்வ வழிபாட்டை ஆரம்பிக்க வேண்டும். உடல் சுத்தப்படுத்துறதுன்னா நமக்கு தெரியும். மன சுத்தப்படுத்துறது அப்படிங்கிறது ஒரு இரண்டு நிமிடம் தியானம் செய்துவிட்டு பிறகு தெய்வ வழிபாட்டை ஆரம்பிப்பது சிறப்பு. அப்படி தெய்வ வழிபாடு செய்யும் பொழுது மறக்காம குலதெய்வத்தோட பெயரை தினமும் உச்சரியுங்க. நம்ம இஷ்ட தெய்வ மந்திரத்தை சொல்லி ஜபம் பண்ணாலும் குலதெய்வத்தினுடைய மந்திரத்தை குறைந்தது ஒரு நாளைக்கு ஒரு மூணு முறையாவது சொல்லிவிட்டு அதன் பிறகு வேலையை ஆரம்பிப்பது அப்படிங்கிறது அந்த வீட்டை உயிரோட்டமாக வைத்திருக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். இந்த வாசனை பொருட்கள் அப்படிங்கிறதோட பயன்பாடு வீட்டில் அதிகரிக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த வீடு உயிரோட்டமாக இருக்கும். வாசனை பொருட்கள்னால் நீங்கள் கெமிக்கலில் வாங்கியெல்லாம் பயன்படுத்த வேண்டாம். பூக்கள் பயன்படுத்தினாலே போதுமானது. ஜவ்வாது போன்ற வாசனை பொருட்களை பயன்படுத்தினாலும் சிறப்பு. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மறிக்கொழுந்து, மரு, மல்லிகை மல்லிகைப்பூ, சந்தனமுல்லை இந்த மாதிரி வாசனையான பூக்கள் கிடைக்கிறது அப்படின்னா அதனுடைய பயன்பாட்டை வீட்டில் அதிகப்படுத்தினீங்கனாலே உங்களுக்கு ஒரு ரம்யமான சூழ்நிலை அப்படிங்கிறது வீட்டில் தென்படும். அது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அதே போல் வாரத்தில் ஒரு நாள் அல்லது மாதத்துக்கு ஒரு நாளாவது நிலைவாசல் பூஜை அப்படிங்கிறத செய்யுங்க. கிரகலட்சுமி வசிக்கின்ற இடம், குலதெய்வ வசிக்கின்ற இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலைவாசலுக்கு நாம் பூஜை செய்கின்றோம் அப்படின்னா வீடு வந்து ரொம்ப உயிர்ப்பிப்பாக இருக்கும் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே இல்லை. முடிஞ்சது அப்படின்னா வருடத்திற்கு ஒரு முறை வந்து வீட்டில் திருவாசகம் முற்றோதல் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த எனர்ஜி அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்துட்டு ரொம்ப நாளைக்கு இந்த வீட்டில் இருப்பதை நம்மளால் உணர முடியும். வீட்டில் இருக்க எல்லோரும் சந்தோஷமாக இருக்க முடியும். வாரம் ஒரு முறையாவது வீட்டை சுத்தப்படுத்திடுங்க. தினமும் பண்ணுறது அப்படிங்கிறது அவங்கவுங்க விருப்பம். கூட்டி பெருக்கிறதுங்கிறது நான் சொல்கிறது வந்து வீட்டை ஒட்டடை அடிக்கிறது, மொத்தமாக சுத்தப்படுத்துறது, தண்ணி ஊற்றி கழுவுறது, அது துடைக்கிறது, இதை வந்து வாரத்துக்கு ஒரு முறையாவது செஞ்சுறது நல்லது. இப்போ கடல் நீர் இருக்குது அப்படின்னா அதில் வீட்டு முழுவதும் தெளித்து விடுவாங்க சில பேர் இந்த துடைக்கிறதுக்கு முன்னாடி. அதை வந்து இந்த கண்ணூர் பாதிப்புகளிலிருந்து பாதுகாப்பதற்காக பயன்படுத்தக்கூடியது. அதையும் நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். இப்போ காலையில் அடுப்பு ஏற்றுறோம் அப்படின்னா அது ரொம்ப முக்கியம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம மந்திரங்களை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அடுப்படியில் ஒரு சின்ன விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வீட்டில் சமையல் செய்கிறது அப்படிங்கிறது சிறப்பானதாக இருக்கும். இப்போ சில பேர்த்து வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த கோவில்களில் பிரணவ மந்திரம் சொல்லிகிட்டு இருப்பாங்க இல்லையா, ஓம் அப்படின்ட்டு ஒரு ஒளிநாடா பயன்படுத்தியிருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப கம்மியான ஒளியில் பஞ்சாட்சர மந்திரத்தையோ அல்லது அந்த பிரணவ மந்திரமோ வீட்டில் எப்போவுமே ஒலித்துக்கிட்டு இருக்க மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா அது ரொம்ப சிறப்பான அதிர்வுகளை வீட்டில் ஏற்படுத்தி தரும்.
இப்போ கோவிலுக்கு போகிற அபிஷேக தண்ணீர்லாம் இருக்கு இல்லையா, அதை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் அப்பப்போ தெளித்து விடுவதும் உயிரோட்டமாக வச்சுருக்கோம். சாம்பிராணி புகை ரொம்ப இயற்கையான சாம்பிராணியாக இருக்கட்டும், குங்குளியமாக இருக்கட்டும், அதனுடைய பயன்பாடு அல்லது மூலிகை சாம்பிராணியினுடைய பயன்பாடு அப்படிங்கிறது வீட்டில் இருக்கும் போதே உன்னால் எளிதில் உணர்ந்து கொள்ள முடியும். ரொம்ப ஆற்றல் வாய்ந்ததாக அந்த வீடு இருக்கும். அதே போல் நல்ல அதிர்வுகளை தரக்கூடிய மரங்கள், செடிகள் அது வந்து வீட்டை சுற்றி வளர்க்குறது அப்படிங்கிறத வீட்டை எப்போவுமே உயிர்ப்பாக வச்சுக்கிட்டு இருக்கோம். அது ரொம்ப சந்தோஷமான மனநிலையை உங்களுக்கு உருவாக்கி தரும். முள் செடிகள் மாதிரி இருக்கிறத வளர்க்க வேண்டாம், அது மன அழுத்தத்தை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உருளியில் வந்து பூ வைக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. அது எதிர்மறை ஆற்றல்களை எல்லாம் ஈர்த்துக்கிட்டு வீட்டுக்கு ஒரு நல்ல அதிர்வுகளை கொடுக்க வல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டுக்கு வர்ற பெண்கள் வருவாங்க இல்லையா, அவங்களுக்கு எப்போவுமே வந்து தண்ணீர் மோரெலாம் கொடுப்போம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் குங்குமம் கொடுக்கறதும் சரி, வீட்டுக்கு வரவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு ரவிக்கை துணி தர்றதும் சரி, வீட்டில் மங்களத்தை உண்டாக்கும், லக்ஷ்மி கடாட்சத்தை உண்டாக்கும். வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் சந்தோஷமாக இருக்க முடியும். அதே போல் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும் அப்படின்ட்டு சொல்லப்படும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களை செய்யும் போது வீடு எப்பவும் உயிர்ப்பிப்பாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நல்ல அதிர்வுகள் வீட்டில் காணப்படும். ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது குறித்த கமெண்ட்டை கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் ஏதாவது உங்களுக்கு தகவல் தெரிஞ்சால் அதையும் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். அனைவரும் தெரிந்து கொள்ளட்டும். நன்றி, வணக்கம்.